மாங்குளம் ஆனைக்குளத்தில் சுற்றுலா பயணிகளின் வாகனம் பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. பாலக்காட்டிலிருந்து ஆனைக்குளம் சென்ற டெம்போ டிராவலர் தான் விபத்துக்குள்ளானது. காயமடைந்தவர்களை அடிமாலி தாலுகா மருத்துவமனையில் அனுமதித்தனர். மாங்குளம் ஆனைக்குளம் பேமரம் வளைவில் தான் வாகன விபத்து ஏற்பட்டது. சுற்றுலா பயணிகளுடன் வந்த டிராவலர் பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது. பாலக்காட்டிலிருந்து ஆனைக்குளத்திற்கு சுற்றுலா பயணிகளுடன் வந்த வாகனம் தான் விபத்துக்குள்ளானது. விபத்தில் காயமடைந்தவர்களை அடிமாலியில் மருத்துவமனையில் அனுமதித்தனர். மாலை மூன்றரை மணிக்கு தான் விபத்து ஏற்பட்டது. ஆனைக்குளத்தில் புக் செய்திருந்த சுற்றுலா விடுதிக்கு செல்வதற்கிடையே விபத்து ஏற்பட்டது. பெரிய இறக்கம் இறங்குவதற்கிடையே வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து சாலையோரத்தில் இருந்த பள்ளத்தில் தலைகீழாக கவிழ்ந்தது. விபத்து நடந்தவுடன் இப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் மீட்புப் பணிகளில் ஈடுபட்டு காயமடைந்தவர்களை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். முன்பு இந்த வளைவில் விபத்துகள் ஏற்பட்டிருந்ததாக கூறப்பட்டது. இதன் பின்பு இந்த வளைவில் வீதி அதிகரித்து கிராஸ் பேரியர்களும் ஆபத்து முன்னறிவிப்பு பலகைகள் வைக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து தான் மீண்டும் விபத்து ஏற்பட்டுள்ளது. சாலையோரத்தில் தடுப்பு வேலியை இடித்து வாகனம் பள்ளத்தில் கவிழ்ந்துள்ளது. News bureau, Adimali.